வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நாணு துறவுரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள எட்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நாணு துறவுரைத்தல், குறள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு. நிறையரியர் மண்ணளியர் என்னாது காமம் மறையிறந்து மன்றுபடும். நிறையரியர் மண்ணளியர் என்னாது காமம் மறையிறந்து மன்றுபடும். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இவர் நெஞ்சை நிறுத்தும் நிறை இல்லாதவர், மிகவும் இரங்கத்தக்கவர் என்று கருதாமல் காமம் மறைந்திருத்தலை கடந்து மன்றத்திலும் வெளிப்படுகின்றதே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இவர் பூரணமான கூர்மையான மதி உடையவர் என்றோ பரிதாபத்துக்குரியவர் என்றோ அன்பு பார்க்காது. அன்பு ஒன்று இருந்தால் போதும், அது நமக்கு உணர்த்தும் சாதலின்றி வாழும் ரகசியத்தை சபையில், அதாவது சிர நடுவில் இறைவன் ஒளிவடிவாக உள்ளதை நம் மனதில் தோன்றச் செய்வார். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இவர் பூரணமான கூர்மையான மதி உடையவர் என்றோ பரிதாபத்துக்குரியவர் என்றோ அன்பு பார்க்காது. அன்பு ஒன்று இருந்தால் போதும், அது நமக்கு உணர்த்தும் சாதலின்றி வாழும் ரகசியத்தை சபையில், அதாவது சிர நடுவில் இறைவன் ஒளிவடிவாக உள்ளதை நம் மனதில் தோன்றச் செய்வார். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.